தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை பாதுகாப்பதில் கடந்த சுமார் 20 ஆண்டுகளாக தொடர்ந்து முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து ஆட்சி மாற்றங்களிலும் சரி, பல்வேறு நிகழ்வுகளிலும் சரி, உயர்நீதிமன்றத்தை நாடி தொடர்ந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு திருக்கோயிலுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு வருவதை யாரும் மறுப்பதற்கில்லை. இத்தகைய சூழல் அரசானது அல்லது அரசு சார்ந்த துறை அலுவலர்கள் யாவரும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி திருக்கோயில் சொத்துக்களை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளவர்கள். அரசு என்பது அரசு அலுவலர்களை உள்ளடக்கியது. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா, ஆளுகின்ற அரசோ அல்லது அமைச்சர்களோ அரசியல் பின்புலம் கொண்டவர்களோ பணவர்களோ யாராக இருந்து அரசை திருக்கோயில் சொத்துக்கள் விஷயத்தில் தவறாக வழிநடத்தினாலும் கூட சட்டத்தினை சீர்தூக்கி ஆராய்ந்து அதை தடுத்திட வேண்டிய பொறுப்பு அரசு அலுவலர்களுக்கு உண்டு. ஆனால் தற்பொழுது வேலியே பயிரை மேய்ந்தது போல ஒரு சட்டவிரோதமான ஒரு பெரும் துயரம் பேரிடர் திருக்கோயில் சொத்துக்களுக்கு விளைந்துள்ளது. திருக்கோயில் சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்வதிலிருந்து தடை செய்வதற்கான உரிய அதிகார வரம்புடைய அலுவலர்கள் யாரெனில் அந்தந்த திருக்கோயில் நிர்வாகம் தான் முதன்மையாக கடமைப்பட்டுள்ளது. நாளது வரையிலும் திருக்கோயில் சொத்துக்கள் பாராதீனம் செய்யப்படுவதை தடுப்பதற்காக பூஜ்ஜிய மதிப்பில் பத்திரப்பதிவுத்துறை வைத்துள்ளது. ஆனால் தற்பொழுது கடந்த 30/9/2025 அன்று அரசு பிறப்பித்துள்ள இந்த சட்டவிரோதமான தடையாணையான இந்த சட்டவிரோதமான அரசாணையானது பிறப்பிக்கப்பட்டதன் மூலமாக இனி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பத்திரப்பதிவு செய்வதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். இந்த மாதிரியான ஒரு அரசாணை பிறப்பிக்க அரசுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இது முழுக்க முழுக்க இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிரானது, தன்னிச்சையாக செல்லத்தகாதது, சட்டப்படி நிலைக்கத்தக்கதல்ல. எனவே இதன் மூலமாக பொதுமக்கள் யாரும் நம்பி ஏமாற வேண்டாம். இது குறித்து உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த அரசாணையினை ரத்து செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது.
அரசாங்கம் என்ன சாராம்சம் சொல்லப்பட்டிருக்கு?
இல்ல, அரசாணை என்னன்னா ஏற்கனவே சொன்னதுதான். இந்த இனாம் நிலங்களை பொறுத்தவரை பத்திரப்பதிவு இதுவரையிலும் தடுத்துட்டு இருக்காங்க திருக்கோயில் நிர்வாகங்கள் தரப்புல. இனி அரசு உயர் மட்டத்தில் மட்டும்தான் தடுக்க முடியுங்கிறாங்க. அரசு உயர் மட்டத்தில் போய் எப்படி தடுக்க முடியும்? எந்த திருக்கோயில் நிர்வாகம் வந்து போய் சொல்லி அரசு உயர் மட்டத்தில் சொல்லி அதற்கப்புறம் தடுக்கிறதுங்கிறதெல்லாம் நடைமுறையில சாத்தியமில்லாத விஷயம். அந்தந்த திருக்கோயில்களுடைய நிர்வாகங்கள்ல சுதந்திரமாகவும் அந்த திருக்கோயில் நிர்வாகங்கள் விடுக்கக்கூடிய கோரிக்கைகள் வரை முறையாகவும் அனைத்து துறை அலுவலரும் ஒருங்கிணைத்திருந்தால் ஊசி முனை அளவு கூட விடுபடாமல் திருக்கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் திருக்கோயில்களுக்கு தான் வந்திருக்கும் ஏற்கனவே. ஆனா அப்படி ஒரு வெற்றிகரமான அல்லது ஒரு குறைந்தபட்ச சட்ட நடவடிக்கைகள் கூட சுதந்திரத்திற்கு பிறகும் இங்கு வந்து பலனளிக்கலைங்கிறது தான். அந்நியர்கள்லாம் படையெடுத்தாங்க, முகமதிய அரசுகள் நிறைய படையெடுத்து வந்தாங்க, கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அதற்கு பிறகு ஆங்கிலேய அரசுகள் வந்து நாடாண்டது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அவங்களால ஒரு சில பகுதிகள் காப்பாற்றப்பட்டது கூட இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் முடியாம போகக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய வருந்தத்தக்க நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை. திருக்கோயில்களுடைய சொத்துக்களுக்கு பேரிடரும் பெருந்துயரும் ஏற்பட்டுள்ளதாக தான் கருதக்கூடியதாக இருக்கிறது. அறநிலையத்துறை சட்டப்பிரிவு 109 கீழ் திருக்கோயில் சொத்துக்களை மீட்டெடுக்க எந்த விதமான காலவரையறையுமே கிடையாது. இப்போ 12 ஆண்டுகளுக்கு 12 ஆண்டுகள் கடந்து விட்டால் அது அவர்களுடைய உரிமை என்று சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுவாங்க.
செய்து இல்ல திட்டுறாங்க.
அதற்கு அது எதுவுமே அறநிலையத்துறை, அதாவது திருக்கோயில்களுக்கு பொருந்தாது. இதுல திட்டுறதுன்னு இல்லை, ஒரு காரியம் ஆகுதுன்னா அவங்க ஆமான்னு சொல்ல போறாங்க, இல்லைன்னா திட்டதான் செய்வாங்க. இது சகஜம், குடும்பத்திலையும் சகஜம், சமூகத்திலையும் சகஜம், நாட்டிலையும் சகஜம். இதுதானே ஆதாயம்னு ஒண்ணு வருது இருந்துச்சுன்னா அன்பு இருக்கும். ஆதாயம் கடந்தது தான் அந்த இடத்துல ஏது அன்பு? அற்ற குளத்து அருநீர் பறவை போலதான். குளத்துல தண்ணி இருக்கிற வரையில தான் மீன் இருக்கும், மீன் இருந்தா தான் கொக்கு இருக்கும். இப்ப அரசு பொறுத்தவரையிலும் குளத்துல இருக்கிற தண்ணியவே வத்த வைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறதா தான் கருதுறோம். திருக்கோயிலுடைய மூலவர் எப்பொழுதும் இளவராக கருதப்படுவார். இதுல மைனர் யார் அப்படின்னா திருக்கோயிலும் திருக்கோயிலுடைய நிர்வாகமும். அப்ப அவங்களுடைய கருத்து சொல்றதுக்கு எந்த விதமான சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கு, அவங்க கருத்து சொன்னதுக்கு அப்புறம் பணியில தொடர முடியுமான்னு நம்ம பார்க்கணும். எடுத்த உடனே நம்ம அறநிலைத்துறை குறை சொல்றது நோக்கமல்ல. திணிக்கும் பொழுது, உயர்மட்ட அளவுல நசுக்கும் பொழுது அவங்களால என்ன செய்ய முடியும்? அவங்க இந்த திருக்கோயிலுடைய நில அபகரிப்பாளர்கள் பின்னணியிலிருந்து மறைமுகமாக நடத்தி வருகிறார்கள் என்பதுதான் வருந்தத்தக்க சூழல். அரசு என்ன செய்யணுங்கிறத யார் முடிவு பண்றாங்க? அரசா, அரசினுடைய பின்னணியில் உள்ள நில ஆக்கிரமிப்பாளர்களா அப்படிங்கிறதான் தற்போது விடை கண்டறிக்கப்பட வேண்டிய கேள்வி. மறுபடியும் சொல்றேன், இந்த அரசாணை முழுக்க முழுக்க சட்டவிரோதம். இது செல்லத்தக்கதும் அல்ல, நிலைக்கத்தக்கதும் அல்ல.